கர்த்தருக்காக ஊழியத்துக்கு வரும்பொழுது எமோஷனலா எனக்கு இருந்த அட்டாக் என்ன தெரியுமா? என்னுடைய தகப்பன், எனக்கு ஒரு நல்ல தகப்பன், கர்த்தர் கொடுத்த ஒரு நல்ல தகப்பன். ஆனா அவருக்கு என்னமோ எங்களை பிடிக்கல. என்னையும் என் அம்மாவையும் தங்கையும் விட்டுட்டு போயிட்டார். முடிவு பரியந்தம் இப்பவும் என்னோட அப்பாவை தான் எனக்கு ஃபேவரட். இப்போ எனக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அவருக்கு எங்களை பிடிக்கலையோ இல்லை என்னன்னு தெரியாது. ஆனா அவர் எங்களை விட்டுட்டு போயிட்டார். ஆமென். அப்படி போயிட்டு அப்புறமா நான் ஒரு முடிவு எடுத்தேன், இந்த குடும்பத்துக்கு நான் தான் தலைவரா இருக்க போறேன். என் அம்மாவையும் என் தங்கையும் படிக்க வைக்கணும், என் தங்கச்சியை படிக்க வைக்கணும், நாங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். எல்லாரும் என்னை பரிதாபமான ஒரு குடும்பமா பார்ப்பாங்க. பாவம் இந்த குடும்பம், பாவம் பிரின்சி, பாவம் பிரீத்தி இப்படி சொல்லுவாங்க. அப்பா இல்லாத போயிடுச்சு இந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவம் எனக்கு பிடிக்கல, வாழ்ந்து காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி வாழ்ந்து சம்பாதித்து மனுஷர்களுக்கு முன்னாடி நிக்கணும்னு நினைச்ச என்ன கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சார். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், அப்பா நானும் ஊழியத்துக்கு போயிட்டா என்னை லட்சக்கணக்கில் எங்க அம்மா செலவு பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. லேக்ஸ் லட்சங்களை என் மேல ஒரு பெண் மேல செலவிட்டாங்க என் அம்மா. எந்த நம்பிக்கையில் தெரியுமா? நான் என் தங்கச்சியை பார்த்துப்பேன், நான் கடைசியில் அவங்கள பார்த்துப்பேன்ற நம்பிக்கையில் இவ்வளோ லட்சங்களை வாங்கி படிச்சுட்டு இப்ப நான் சொல்றேன், படிச்சுட்டு வேலை செஞ்ச 2-3 வருஷத்துல சொல்றேன், இல்ல இல்ல நான் ஊழியத்துக்கு போறேன். எவ்வளவு பெரிய ஒரு அடி குடும்பத்துல இருக்கும் யோசிச்சு பாருங்க. எங்க அம்மா ஸ்தம்பித்து போயிட்டாங்க. எமோஷனல் அழுவேங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னுடைய ஹாஸ்டல்ல அழுவேன், ஏசப்பா உங்க ஊழியத்துக்கு நான் வந்துடுறேன்ப்பா, ஆனா என் அம்மாவை என் தங்கச்சி யார் பார்த்துப்பா? எங்க அப்பா இப்படிதான் எங்களை விட்டுட்டு போனார், இப்ப நான் போனா என்ன சொல்லுவாங்க? எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ஆண்டவர் அழைச்சா என்னை பார்த்து என்னுடைய சொந்த காலத்துல ஒருத்தர் கேட்டார், நான் ஊழியத்துக்கு போறேன்னு சொல்லும்போது, ஆண்டவர் அழைச்சா அப்படியே போயிடுவியா, உன் அம்மா யார் பார்த்துப்பா, உன் தங்கச்சி யார் பார்த்துப்பா அப்படின்னு கேட்டார். அழுதேன் அழுதேன். ஆனா அழுதனே தவிர ஆண்டவரே ஊழியத்தை நான் விட மாட்டேன்னு சொல்லி நான் பின்வாங்க போல. கர்த்தருக்காக அந்த ஊழியத்துல உறுதியா நின்றேன். எங்க திருமணம் ஆனது. எங்க திருமணம் எப்ப ஆச்சோ கர்த்தர் எங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார். ஒரு ஊழியக்காரன் எங்களுடைய குடும்பத்துக்கு வந்த உடனே ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. நான் போய் சம்பாதிச்சு என் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா கர்த்தர் நீ என் ஊழியத்தை செய்ன்னு சொல்லி கர்த்தர் என் தங்கச்சியை அயர்லாந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அவரே படிக்க வைத்தார். ஹல்லேலூயா. அவரே படிக்க வைத்தார். அவர் படிக்க வச்சது மட்டும் இல்ல, படிச்சு முடிச்ச உடனே ஆப்பிள் அப்படின்னு சொல்ற உலகத்துல பெரிய கம்பெனிகளான ஒரு கம்பெனியில அவளுக்கு வேலையை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், உங்கள் தகப்பனை குறிச்சு, எனக்கு அப்பா இல்லை, என் புருஷன் சரியா எங்க குடும்பத்தை பார்த்துக்கிறது இல்லை, எங்க பிள்ளைகளை யார் வளர்ப்பா, எங்க பிள்ளைகள் என்ன எதிர்காலம் ஆகுமோன்னு பயப்படுறீங்களா? நான் சொல்றேன், உங்க பிள்ளைகள் கையை பிடிச்சு கொண்டு போய் கர்த்தருடைய கைகளை விட்டுருங்க பாருங்க. கர்த்தர் அவர்கள் கையை பிடித்தாரானால் அவர்களை எட்டாத உயரங்களுக்கு கொண்டு போய் விடுவார். ஆமென். எந்த குடும்பத்துக்குள்ள நாங்க ஒரு பாவமான குடும்பமா இருந்தோமோ இன்னைக்கு எல்லாரும் எங்களை பார்த்து சொல்றாங்க, பிரின்சி பாரு, பிரீத்திய பாரு, அங்க பாரு, அந்த பிள்ளைகளை பாரு, கர்த்தரை பிடித்து கொண்ட பிள்ளைகளுக்கு கிடைத்த ஆசீர்வாதம்.